வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஈரோடு மாவட்டம் gopi அடுத்த கொண்டையம்பாளையத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பஞ்ச கருப்பராயன் திருக்கோவில் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயில் திருவிழா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் நல்லா நாயக்கர் பரம்பரை வாரிசுகளால் நடத்தப்பட்டது. கடந்த புதன்கிழமை இரவு கண் திறக்கும் பூஜையில் தொடங்கி அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. மறுநாள் அதிகாலை திருக்கோயிலில் இருந்து பவானி ஆற்றுக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வரும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது பக்தர்களுக்கு அருள்வாக்கும் சொல்லப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட தீர்த்த குடம் எடுக்கும் பட்டத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் வைக்கும் நிகழ்வும் கவாலா பூஜையும் கோயில் திருவிழாவின் சிறப்பம்சமான உச்சி கரும்பு பூஜை நண்பகல் 12 மணி அளவில் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு தாலாட்டு பாடுதல், சுத்த பூஜை, அலங்கார பூஜையும் நடைபெற்றது. மேலும் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மாலை மறு பூஜையுடன் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது என தெரிவிக்கப்பட்டது. கோயில் திருவிழாவில் பங்களாபுதூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். மேலும் கோயில் பூச்சாட்டுதலுக்கு முன்பு கோபியில் கோயில் சம்பந்தப்பட்ட இரு பிரிவினரிடையே அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பட்டு சுமூக உடன்பாடு ஏற்பட்ட நிலையில் திருவிழாவில் எந்தவித பிரச்சனையும் வாக்குவாதமும் ஏற்படாமல் இருக்க இந்து சமய அறநிலைத்துறையினர் கண்காணித்து வந்தனர். திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பஞ்ச கருப்பராயன் அருள் பெற்று சென்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் செய்தியாளர் வெங்கடேஷ்.